அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் திருஞானம் பாகம் ஒன்று, இதில் மொத்தம் மூன்று பாகமாக வெளியிடுறாங்க. ரெண்டு பாகம் இதுவரையிலும் வெளிவிட்டுட்டாங்க. பாகம் ஒன்று ஒன்று ஆன்ம ஒளியின் வெற்றிடம், பாகம் ரெண்டு வந்து இறை ஒளியின் வெற்றிடம், பாகம் மூன்று வந்து சூனிய ஒளியின் வெற்றிடம். இப்படி மூன்று பாகமாக இதை வெளியிடுறாங்க. திருஞானம் முப்பெரும் தேவியர்களால் இந்த புக்கானது உருவாக்கப்பட்டு சாரதா தேவியின் மூலமாக அதை சொல்லி இந்த புக்கு வெளிவருது அன்பாலயத்தின் மூலமாக. ஸோ இப்போ பாகம் மூன்று வந்து வருகின்ற முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திருவண்ணாமலையில் மிகப்பெரிய மகா சக்தி யாகம் நடைபெறுகின்றது. அது அகஸ்திய தலைமையிலும் பன்னிரெண்டு உயர் ஆற்றல்களின் அனுகிரகத்தாலையும் அங்கே மிகப்பெரிய சக்தி யாகம் நடைபெற உள்ளது. அதன் மூலமாக இந்த சக்திகளின் ஒடுக்கம் நிகழ இருக்கின்றது. அந்த சக்தி யாகத்திற்கு பிறகு உலகில் உள்ள பல்வேறு ஆன்மாக்களுக்கு இதனுடைய சிக்னலானது அனுப்பப்படும். அதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ ஞானசித்தன் ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எப்போவோ தொடங்கிவிட்டது. அது மாயை என்று சொல்லக்கூடிய தன்மையினால் அது அதிகமான அளவில் கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். இனி வரும் காலகட்டங்களில் அது அதிகமாக எல்லாரிடத்திலும் பரவும் என்ற தன்மை ஏற்படும். அதற்காக சித்த பெருமக்கள் எல்லாருமே முழு மூச்சியில் விண்ணிலிருந்து மண் நோக்கி வந்து செயல்புரிய போகிறாங்க. ஏன்னா ஆன்மாக்களை காக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவே அந்த மாதிரியான ஒரு செயல் திட்டம் இப்போ வகுத்து இருக்காங்க. ஏன் இந்த காலத்தை கட் ஏன் இந்த காலகட்டத்தில் வராங்க, இதுக்கு முன்னாடி வந்திருக்கலாமே, இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் சென்று வந்திருக்கலாமேனாக்கா, விஞ்ஞானத்தின் வளர்ச்சி, அதாவது அறிவினுடைய வளர்ச்சி அதிகமாகிட்டே போகுது. அப்போ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகிறதுனால அந்த மூளையின் உள் மூளையில் அழுத்தம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இப்போவே இருக்குது. இன்னும் இந்த காலம் நெருங்க நெருங்க அதனுடைய அழுத்தத்தின் தன்மை அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ உள் மூளையில் பல்வேறு விதமான அமைப்புகள் கொண்ட மாற்றம் ஏற்படும். அப்படின்றதுனால தான் இப்போ அவங்கள காக்க வேண்டும் மக்களை அப்படின்றதுக்காக இப்போ புவி இறங்கி வந்து இந்த வேலையை செய்கின்றார்கள். ஏன்னா இதுக்கப்புறமும் இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் சென்று வரலானாக்கா இந்த மனித இனமே வந்து இல்லாமல் மாறிவிடும். அதனால் மனிதனிடத்தில் உள்ள ஆன்ம துகள்களில் அது வந்து பாதரச துகளால் ஆனது ஆன்ம துகள். ஸோ பாதரசம் என்பது வீரியமான நச்சு தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட அந்த பாதரச துகள்கள் தூய்மை அடைந்து விண்ணேறிட வேண்டும். அது மீண்டும் புவியிலேயே சிதைவுற்றால் இந்த பூமி கிரகமே அழிந்துவிடும். அப்படின்றதுனால தான் அவங்க வந்து இந்த மக்களை, ஆன்மாக்களை காக்க வேண்டும் என்பதற்காக இப்போது இந்த செயல்களை செய்ய இருக்கிறார்கள். ஸோ அதன் மூலமாக அன்பாலயத்தின் மூலமாக இந்த புக்கு வெளியிட்டிருக்காங்க திருஞானம். நீங்கள் இந்த புக்கை பெற வேண்டும்னாக்கா வருகின்ற முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இந்த புக்கை எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு மூணுமே சேர்த்து கூட புதிதாக வரவங்களுக்கு தருவாங்கன்றது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாவது புக்கு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு சேர்த்து கொடுத்தாங்க. இப்போ மூணாவது புக்கு வெளியிடும் பொழுதும் ஒன்று ரெண்டு மூன்று பாகங்கள் அடங்கிய தொகுப்பாக அனைவருக்கும் கிடைக்கும். இது எல்லாமே இலவசம்தான், எதுவும் பைசாலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னாக்கா மக்களுக்கு இந்த ஞானம் சென்று சேர வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி தேவி இந்த புக்கில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புக்கை படிக்கிறவங்களுக்கு பிரளயம் என்று சொல்லக்கூடிய இந்த கலிகாலத்தில் பிரளய கால நோய், பிரளயத்திலிருந்து காக்கக்கூடிய தன்மை எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள். இப்போ நம்ம அத்தியாயம் ஆறில் தொடர்ந்து பார்க்கலாம். புரத பத் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த உணவின் மூலமாக நம்ம ஏற்றுக்கிட்ட புரதங்கள் அறிவு வளர்ச்சிக்கும், வெப்பத்தை பெருக்குவதற்கும், உடல் செல்கள் கட்டமைப்புக்கு, உடல் பெருக்கத்திற்கும், உடல் வலிமைக்கும் இந்த புரதம் மிக முக்கியமாக பங்காற்றுகின்றது என்று பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையிலே தொடர்ந்து பார்க்கலாம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. புரத மென்பொருட்களை ஏற்பதன் மூலமே அறிவு அணுக்கள் தீவிரமாய் சுழன்று இயக்கத்தை ஏற்கின்றது. புரத மென்பொருட்கள் குன்றினால் அறிவின் இயக்கம் குன்றிவிடும், உடலின் வளர்ச்சியும் இயக்கமும் குன்றிவிடும். எனினும் பதிவுகளாய் வீற்றிருக்கும் புரத மென்பொருட்களை நீக்காவிடில் ஆன்ம ஒளியும் பெருகிட இயலாது. ஆன்ம ஒளி பெருகாவிடில் இறை ஒளியும் கிட்டாது.
மனிதர்கள் இறைலயத்தில் மூழ்கிட வேண்டுமெனில் இறை ஒளியினை உணர வேண்டும். இறை ஒளியினை உணர வேண்டுமெனில் முழுமையான ஆன்ம ஒளியினை பெற வேண்டும். ஆன்ம ஒளி பெருகிட வேண்டுமெனில் ஆன்ம துகள்கள் பெருக வேண்டும். ஆன்ம துகள்கள் பெருகிட வேண்டுமெனில் பற்றுகளாய் வீற்றுள்ள பதிவுகளான புரத மென்பொருட்கள் அழிவுற வேண்டும். புரத மென்பொருட்கள் அழிவுற்றால் அறிவின் இயக்கம் குன்றிவிடும். இறையருள் பெருகினால் புற வாழ்வின் இயக்கம் குன்றிவிடும். இறைலயம் பெருகினால் புற இயக்கம் குன்றிவிடும் எனும் காரணத்தினால் வயது முதிர்கின்ற காலத்தில் மனிதர்கள் இறைவனை நாடியே செயல் புரிகின்றனர். பதிவுகள் என்கின்ற புரத மென்பொருட்களான பற்றுகளை முயன்று துறக்கின்ற தருணத்தில் அணுக்களின் சிதறல்கள் நடைபெறும். விஞ்ஞானபூர்வமாக அறிய வேண்டுமெனில் புரத மென்பொருட்களில் உள்ள பசைத்தன்மைக்கு இழுவை ஆற்றல் அதிகம் உண்டு என்றும், அவை துறக்கப்படுகின்ற தருணத்தில் ஒரு வெப்ப அணுவானது மேலும் பல துகள்களாக உருக்கொள்ளும் என்றுமே உணர வேண்டும். எவ்விதம் பதிவுகளை துறப்பது? பசைத்தன்மை என்பதனை எவ்விதம் நீக்குவது? ஆன்ம ஒளியினால் மாத்திரமே பசைத்தன்மையினை நீக்கிட இயலும். ஒரு மனிதன் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றிடும் தருணத்தில் ஆன்ம ஒளி பெருகிடும். ஒற்றை அணுவாகிய வெப்ப சக்தியினை முழுமையாக தடையின்றி இயங்கிட அனுமதிக்க வேண்டும். ஆழ்ந்த உறக்கம் சித்திக்கையில் ஆன்ம ஒளி என்கின்ற ரசமானது வெளி பெருகிடும். அத்தருணத்தில் ஓர் அணுவானது தனது கொள்ளளவினை அதிகரிக்கும் பொருட்டு சில பல பதிவுகளை துறந்து அணு சிதறல்களை உருவாக்கிடும். இயற்கையாய் ஒரு மனிதனின் உள்மூளையில் அனுதினமும் அணு சிதறல்கள் நிகழ்கின்றன. பற்றுகள் நீங்கி பதிவுகளும் அழிவுறுகின்றன. இருப்பினும் இயற்கையான சூழலில் ஆழ்ந்த உறக்கம் என்பது சித்திக்க வேண்டும். தற்காலத்தில் இயற்கையான காற்று, சந்திரனின் நேரடியான ஒளி போன்றவை மனிதர்களால் ஏற்கப்படுவதில்லை. அதன் பொருட்டே உள்மூளை நிகழ்வுகளும் சீராய் நடைபெறுவதில்லை. சந்திர ஒளி என்பது இயற்கையாய் மதிமயக்கம் நல்கக்கூடியது. ஆழ்ந்த உறக்கத்தினை உருவாக்கிடும் தன்மை கொண்டது. இரவு நேரங்களில் வீசுகின்ற காற்றினில் கழிவுகளை நீக்கக்கூடிய வெள்ளிக் கனிமமும் அதிகரிக்கும். அத்தருணத்தில் புற ஒளியானது அக ஒளியோடு கலப்புற்றால் ஆன்ம ஒளி பெருகிடும்.
பல்வேறு பதிவுகளும் நீக்கமுறும், அணு துகள்களும் பெருகிடும். ஆழ்ந்த உறக்கத்திற்கு பின் விழிப்பு நிலையினை ஏற்கும் ஒரு மனிதன் பல்வேறு எண்ண பதிவுகளை துறந்து மலர்ச்சியாய் திகழ்வதனை உணர இயலும். ஆன்ம ஒளி என்கின்ற வெற்றிடம் பெருகிட ஆழ்ந்த உறக்கம் என்பது பெரும் உதவிகள் புரிந்திடும். ஆழ்ந்த உறக்கத்திற்கு நிகரான தியான பயிற்சிகள் புரிகையில் பதிவுகள் விலகுவதற்கு உதவிகள் புரிகின்ற செயல்களும் நிறைவேறிடும். ஆழ்ந்த தியானம் புரிகையில் அறிவு அணுக்கள் உள்ள பதிவுகள் உடலின் இயக்கத்திற்கு தேவையான மின் அலைகளை உருவாக்கிடாது. மாறாக உடலின் ஐம்புலன்களின் கட்டுப்பாடுகளின் மூலம் ஒருங்கிணைந்த மின் அலைகள் அறிவு அணுக்களில் உள்ள பதிவுகளுக்கு அனுப்பப்படும். ஐம்புலன்கள் ஒடுங்கினால் இயங்கா தன்மையினை ஏற்கும் உடல் உடன் உள் ஒளியான ஆன்ம ஒளி பெருகிடும். அதன் மூலம் பதிவுகள் பலவும் நீங்கி ஆன்ம துகள்கள் பெருகி வெற்றிடமும் அதிகரிக்கும். வெற்றிடத்தினை ஏன் பெருக்க வேண்டும்? மனிதர்கள் தனது இயக்கத்தினால் வெற்றிடத்தினை குன்றச் செய்கின்றனர். அதிக பற்றுகளும் அதிக பதிவுகளும் வெற்றிடத்தினை குன்றச் செய்து விடுகின்றன. பதிவுகளற்ற அணுத்துகள்கள் யாவும் அணுவின் மையத்திலிருந்து வெளியேறுவதனால் மாத்திரமே அப்பகுதியில் வெற்றிடம் தோன்றி சுழல் உருவாகி ஒளியினை ஈர்க்கும் ஆற்றல் பெரு பெருகுகின்றது. வெற்றிடம் அதிகரித்தால் ஒளி என்கின்ற ரசமானது அதிக அளவினிலே ஈர்க்கப்படும். ஓர் அணுவின் மைய வெற்றிடம் என்பது ஈர்ப்பு விசையினை உருவாக்குவதினால் ஆன்மரசம் எனும் ஒளியானது அதிகமாய் ஈர்க்கப்படும். வெற்றிடத்தை பெருக்க வேண்டியதன் மூலகாரணமே அதீத ஆன்ம ரசத்தினை ஈர்த்து பெறுவதற்கே என்று உணருங்கள். ஆன்ம ரசத்தினை ஏன் பெருக்க வேண்டும்? ஆன்ம ரசம் எனும் ஒளி மாத்திரமே அறிவு அணுக்களின் பதிவுகளை பதிவுகளுக்கான தீர்வுகளை நல்கி அவற்றை செயலிழக்கவும் செய்திடும். அறிவு அணுவில் பதிகின்ற மென்பொருட்களில் பல்வேறு ஆசைகள் பதியப்படும். எவ்விதம் ஓர் ஆசை என்பது உருவாகின்றது எனில் ஐம்புலன்களின் மூலமே. எனில் அறிவு அணுக்களுக்கும் ஐம்புலன்களுக்கும் பெரும் தொடர்பு உண்டு. அறிவு அணுவில் ஓர் ஆசை என்பது எவ்விதம் ஏற்றப்படுகின்றது? அவை எழுத்துக்களாக பதியுமா அன்றி மாற்று வடிவினில் நிலைக்குமா? உருவாகும் ஆசைகளும் மற்ற பதிவுகளும் எவ்விதம் அறிவினால் ஏற்கப்படுகின்றது? எவ்விதம் மென்பொருட்கள் பதிவுகளை ஏற்கின்றது? அறிந்திடுங்கள். ஒரு மனிதனின் தாய்மொழி என்பது மிகவும் புனிதமானது. சிறு வயது முதல் ஒரு மனிதன் உருவங்களாகவும் எண்ணா எண்ணாகவும் எழுத்தாகவும் ஒவ்வொரு பதிவுகளையும் ஏற்க இயலும்.
மென்பொருள்கள் என்பது புரத ஆற்றல் மிக்கது. எனினும் அதனுடைய பசைத்தன்மை என்பது விழிகளால் காண்கின்ற எழுத்துக்களையும் எண்களையும் உருவங்களையும் பதிந்து கொள்ளும் திறன் பெற்றது. ஒரு நிலை கண்ணாடியின் தன்மை என்பது எதிரே தோன்றுபவற்றை பிரதிபலிப்பதன் மூல காரணம் அதனுடைய மூலக்கூறுகள் ஆகும். அதனை போன்றே மென்பொருட்களில் உள்ள மூலக்கூறுகள் யாவும் கண்ணாடியினை ஒத்த மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். நிலம் சார்ந்த மண் பொருட்களே புவியீர்ப்பு விசையினை கொண்டிருக்கும். மண் எனப்படும் பொருள் ஈர்ப்பு விசை எனும் பசைத்தன்மையினை உள்ளடக்கியிருப்பது போன்றே பதிவுகளாக உருமாறும் மென்பொருட்களும் ஈர்ப்பு விசை கொண்டு அறிவு அணுக்களை சென்று அடைகின்றன. இரு விழிகளினாலும் உள்ளேற்கப்படும் ஒரு பிம்பமானது கண்ணாடி போன்ற மென்பொருட்களில் பதிகின்றது. எழுத்துக்களும் அவ்வகையிலேயே பதிகின்றன. இரு செவிகளும் உள்ளேற்கின்ற ஓசை என்பது பதிவுற்ற எழுத்துக்கள் மற்றும் உருவங்களுக்கான பொருளினை வழங்குகின்றன. இரு நாசிகளும் அப்பதிவுகளுக்கு உயர் பிராண வாயுவினை நல்கி இயங்கிட உதவுகின்றது. மூன்று புலன்களும் ஒன்றிணைந்தே ஒரு பதிவிற்கு உறுதுணையாக செயல்புரிகின்றது. வாய் என்கின்ற புலனின் மூலமே புரத உணவுகள் உள்ளேற்கப்படுகின்றன. எனில் அனைத்து புலன்களும் ஒன்றிணைந்தே ஆசை எனும் பற்றுதனை உருவாக்குகின்றன என்பதனை உணர வேண்டும். ஐம்புலன்களும் ஒன்றிணைந்தே ஒரு மென்பொருளினை உருவாக்கி அவற்றில் பதிவுகளை ஏற்றி பின் அறிவு அணுக்களிடம் சேர்ப்பிக்கின்றன. ஐம்புலன்களும் அதிகமாய் இயங்கினால் அதிக பதிவுகள் உருவாகும். புலனடக்கம் என்பது பதிவுகளை குன்றச் செய்துவிடும். புரத மென்பொருட்கள் யாவும் அதிக அளவினில் ஏற்கப்பட்டால் அவையாவும் அனைத்து பதிவுகளையும் ஏற்று பற்றுகளாக உருமாறி அறிவினில் பதிகின்றது. பற்றுகள் ஏதும் அறிவினால் அறிவினில் பதியாவிடில் அறிவு அணுக்கள் யாவும் ஆன்ம ஒளியினால் தனித்து இயங்கத் துவங்கிவிடும். பதிவுகளற்ற அறிவு அணுக்களின் இயக்கம் எவ்விதம் அமைந்திருக்கும் என்பதனை தொடர்கின்ற அத்தியாயங்களிலே அறிந்திடலாம். அறிவு அணுக்களின் மூலம் வெளிப்படும் இயக்கம் என்பதே இறை சிந்தனை மிகுந்ததாக அமைந்திருக்கும். அற்புதமான அறிவின் இயக்கம் என்பதே பெரும் ஞானத்தை உருவாக்கும். பதிவுகளற்ற அறிவு அணுக்களின் அற்புத இயக்கத்தினையும் தெளிவுறவே அறிந்திடலாம். வாழ்த்துகின்றேன். அன்னை சாரதா தேவியை போற்றி போற்றி. இதில் ரொம்ப சிறப்பாக புலனடக்கத்தை பற்றி சொல்கிறாங்க. புலனடக்கம் என்பது நம்ம புலனடக்கம் வேண்டும் அப்படின்றவாங்க. அது சாதாரணமாக வேறு ஒரு விஷயத்துக்காக அதை சொல்கிறாங்க, புலனடக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண், காது, மூக்கு, வாய், இப்படி இந்த புலன்களைத்தான் நாம் அடக்கமாக வைத்திருக்க வேண்டும். புலனடக்கம். ஆக மிகச்சிறந்த ஒரு பதிவாக இது அமையும். ஏன்னாக்கா புரதத்தை நம்ம வந்து அறிவு அணுக்களில் புரதம் தான் வந்து அறிவு அணுக்களுக்கு பதிவுகளை ஏற்படுத்துகின்றது. அறிவு அணு வந்து பிட்யூட்ரி கிளாண்டில் உற்பத்தி ஆனாலும் தலைமை சுரபி என்று சொல்வார்கள். அங்கிருந்து அணுக்கள் உற்பத்தி ஆகிறது. உற்பத்தி ஆனவுடனே அதில் பதிவுகளை நாமளாக தான் பார்த்து கேட்டு சுவைத்து இதன் மூலமாக அந்த பதிவுகள் புரதத்தில் பதிந்து அவை அறிவு அணுக்களில் சென்று அங்கே இயக்கத்தை மலர்த்துகின்றது. அப்போ பதிவுகளற்று இயங்க வேண்டும் என்பதை பற்றி அடுத்த பதிவுகளை விளக்கமாக பார்க்கலாம். மேலும் பதிவுகளை எப்படி துறக்கத்துன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆன்ம ஒளியினால் மாத்திரமே பசைத்தன்மையினை நீக்கிட இயலும். அதில் வந்து ரெண்டு விஷயம். ஒரு மனிதன் ஆழ்ந்த உரத்து உறக்கத்திற்கு சென்ற தருணத்தில் ஆன்ம ஒளி பெருகிடும். இதில் வந்து ஒற்றை அணுவாகிய வெப்பசக்தியினை முழுமையாக தடையின்றி இயங்கிட அனுமதிக்க அனுமதிக்க வேண்டும். ஒற்றை அணு என்பது இந்த பீனியல் கிளாண்டில் இருக்கக்கூடிய உயிர், அதுதான் உயிர் தான் ஒற்றை அணு. அது பீனியல் கிளாண்டாக உள்ளது. ஆழ்ந்த உறக்கம் சித்திகையில் ஆன்ம ஒளி என்கின்ற ரசமானது பெருகிடும். நல்லா கனவுகளற்ற ஒரு உறக்கம், அங்கிருந்து ஆன்மாவிலிருந்து ஆன்ம ரசம் என்பது வெளிப்பட்டு அந்த துகள்களில் நிறைந்து விடும். நம்ம தூங்கி எழுந்திரிச்சாலே நைட்டெல்லாம் பல்வேறு எண்ண அலைகளால் நம்ம இருந்தாலும் தூங்கி எழுந்திருக்கும் பொழுது அதனுடைய வீரியத்தன்மை குறைஞ்சு காணப்படும். ஏன்னாக்கா இந்த ஒளி அங்கே சென்று பட்டு அதனோட பசைத்தன்மையை நீக்குகிறதுனால காலையில் எழுந்திரிச்சோடனே அதனுடைய வீரியத்தன்மை குறைந்துவிடும். ஸோ ஆன்ம ஒளி என்கின்ற ரசமானது பெருகிட ஆழ்ந்த உறக்கம் தேவை. அத்தருணத்தில் ஒரு அணுவானது தனது கொள்ளளவினை அதிகரிக்கும். சில பல பதிவுகளை துறந்து அணு சிதறல்களை உருவாக்கிடும்.
இது வந்து இயற்கையாக உள்மூளையில் அனுதினமும் அணு சிதறல்கள் ஏற் ஏற்படுகின்றது. பற்றுகள் நீங்கி பதிவுகளும் அழிவுறுகின்றன இரவு உண உறக்கத்தின் பொழுது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்ல உறக்கம் என்பது தற்காலத்தில் கிடைக்க மாட்டுது. அந்த இயற்கையான காற்று, சந்திரனுடைய ஒளி போன்றவெல்லாம் மனிதர்களுடைய மேலே பட வேண்டும். அது காற்றில் அந்த கலந்து அந்த சுவாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பொருட்டே உள்மூளை நிகழ்வுகளும் சீராய் நடைபெறுவதில்லை. இதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியலை. அதனால் உள்மூளையிலும் சீரான இயக்கம் இல்லை. சந்திர ஒளி என்பது இயற்கையாய் மதி மயக்கம் நல்கக்கூடியது, ஆழ்ந்த உறக்கத்தினை உருவாக்கிடும் தன்மை கொண்டது. அப்போ அதுதான் பௌர்ணமியிலாச்சி பௌர்ணமி தரிசனம் காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுதே அதெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க வந்து விண்ணை நோக்கி யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்றதுனால ஒவ்வொரு பௌர்ணமியும் சிறப்பாக ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அதெல்லாம் வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். இரவு நேரங்களில் வீடு வீசுகின்ற காற்றினில் கழிவுகளை நீக்கக்கூடிய வெள்ளி கனிமமும் அதிகரிக்கும். சந்திர ஒளி, வெள்ளி கனிமம், வெள்ளி கிரகம், அது மூலயமாகவும் வெள்ளி கனிமம் ஏற்படும். மேலும் சூரியனிலிருந்து வெள்ளி கனிமம் வெளிப்படும். அதனால் புற ஒளியானது அக ஒளியோடு கலப்புற்றால் ஆன்ம ஒளி பெருகிடும். பல்வேறு பதிவுகளும் நீக்கமுறும். அணுத்துகள்களும் பெருகிடும். ஆழ்ந்த உற உறக்கத்திற்கு பின் விழிப்பு நிலையினை ஏற்கும் ஒரு மனிதன் பல்வேறு எண்ணப்பதிவுகளை துறந்து மலர்ச்சியாய் திகழ்வதை உணரலாம். ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நிலையை டெய்லியுமே நம்ம வந்து அதை வந்து பார்க்கலாம், உணர்ந்து பார்க்கலாம். ஆன்ம ஒளி என்கின்ற வெற்றிடம் பெருகிட ஆழ்ந்த உறக்கம் என்பது பெரும் உதவிகள் புரிந்திடும். அப்போ உறக்கம் என்பது எவ்வளவு மிகவும் நுட்பமானது, மிக உயர்ந்த ஒரு செயல். ஏழு மணிக்கெலாம் அப்போது இந்த லைட்டெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கெலாம் ஏழு மணிக்கு முன்பு எல்லோரும் சாப்பிட்டுடுவாங்க. கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்டு ஏழு ஏழரைக்கெலாம் தூங்கிட்டு, ஆனால் மூணு மணிக்கெலாம் எழுந்திருப்பாங்க. அப்போ அவங்க வந்து இயற்கையோடு ஒரு இணைந்த வாழ்வாக வாழ்ந்ததுனால அவர்களுடைய வாழ்வும் வந்து நீண்டதாகவும் ஒவ்வொரு ஆசைகளையும் அவர்கள் படிப்படியாக நிறைவேற்றி நிறைவு கண்டார்கள், மன நிறைவு. இப்போ உள்ளவங்களுக்கு பல்வேறு வசதிகளும் வாய்ப்புகளும் பெருகினாலும் நிறைவு என்பது ஏற்படாமல் இன்னும் இன்னும் என்று ஒரு விதமான மன அழுத்த சூழலில் உள்ளார்கள்.
ஆழ்ந்த உறக்கத்திற்கு நிகரான தியான பயிற்சிகள் புரிகில் பதிவுகள் விலங்கு விலகுவதற்கு உதவிகள் புரிகின்ற தன்மையும் ஏற்படுகின்றது. ஆழ்ந்த தியானம் புரிகில் அறிவு அணுக்களில் உள்ள பதிவுகள் உடலின் இயக்கத்திற்கு தேவையான மின் அலைகளை உருவாக்கிடாது. மாறாக உடலின் ஐம்புலன்களின் கட்டுப்பாடுகளின் மூலம் ஒருங்கிணைந்த மின் அலைகள் அறிவு அணுக்களில் உள்ள பதிவுகளுக்கு அனுப்பப்படும். ஸோ ஐம்புலன்கள் ஒடுங்கினால் இயங்காத்தன்மையினை ஏற்கும் உடல் உடன் உள் ஒளியான ஆன்ம ஒளி பெருகிடும். அதன் மூலம் பதிவுகள் பலவும் நீங்கி ஆன்ம துகள்கள் பெருகி வெற்றிடமும் அதிகரிக்கும். ஸோ வெற்றிடம் பெருகினால்தான் ஒளி என்கின்ற ரசம் அதிக அளவினிலே ஈர்க்கப்படும். ஆன்ம ரசம் அதிகமாக ஈர்க்கப்பட்டால் ஆன்மாவின் அறிவின் கொண்டு நம்ம இயங்க முடியும். அப்போ பற்றுகள் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒன்று நல்ல ஆழ்ந்த உறக்கம் வேண்டும், இல்லை ஆழ்ந்த தியானம் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் சொல்கிறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.